எப்பா நாங்களும் 3 மேட்ச் தொடர்ந்து வின் பண்ணிருக்கோம், எங்களுக்கு பிளே ஆஃப் போறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? இப்படிதாங்க RCB ஃபேன்ஸ் வந்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஏன்னா நேற்று RCB வந்து யாருமே எதிர்பாராத விதமா குஜராத்தை அசால்ட்டா வந்து வீழ்த்திட்டாங்கங்க. இதனால RCBயோட நெட் ரன் ரேட்டும் பயங்கரமா இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அதே மாதிரி அவங்களுக்கு பிளே ஆஃப் போற வாய்ப்புகளும் வந்து அதிகமாயிருக்கு. ஏன்னா நேத்து மேட்ச் விளையாடுறதுக்கு முன்னாடி RCB வந்து பாயிண்ட்ஸ் டேபிள்ல கடைசி இடத்துல வந்து இருந்தாங்க. ஆனா நேத்து ஒத்த மேட்சை வந்து வின் பண்ணி கடைசி இடத்துல இருந்த RCB வந்து பாயிண்ட்ஸ் டேபிள்ல சொய்யின்னு மேலே ஏறி 7வது இடத்துக்கு வந்துட்டாங்கங்க. இதனால அவங்களோட பிளே ஆஃப் வாய்ப்புகளும் வந்து அதிகமா இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா RCB வந்து இது வரைக்கும் 11 மேட்ச் வந்து விளையாண்டுருக்காங்க. இப்ப 8 பாயிண்ட்ல வந்து இருக்காங்க. இன்னும் வந்து RCBக்கு 3 மேட்ச் வந்து இருக்கு. இந்த 3 மேட்சையுமே கண்டினியூஸா இதுக்கு முன்னாடி வின் பண்ண மாதிரி அப்படியே வின் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், 14 பாயிண்ட் வந்துருவாங்க. அப்ப RCB ஈஸியா வந்து பிளே ஆஃப் வந்து போக முடியும். ஆனா இதுக்கு இன்னொரு விஷயம் வந்து நடக்கணும். பாயிண்ட்ஸ் டேபிள்ல 4வது இடத்துல இருக்கிற டீமும் வந்து 14 பாயிண்ட்ல வந்து இருக்கணும். அப்படி இருந்தாங்க அப்படின்னா RCBயோட நெட் ரன் ரேட் வந்து நல்லா இருக்கும்போது இவங்க வந்து ஈஸியா வந்து பிளே ஆஃப் வந்து போயிருவாங்க. இப்ப இதை தான் வந்து RCB ஃபேன்ஸ் வந்து விரும்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. எப்பா இத்தனை மேட்ச் ஜெயிச்சிட்டீங்களே, எப்படியாவது இன்னும் 3 மேட்ச் வந்து ஜெயிச்சிருங்க, நம்மளும் வந்து பிளே ஆஃப் வந்து போயிடலாம். ஏன்னா நேத்து மேட்ச்ல வந்து உங்களோட நெட் ரன் ரேட் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. இனி வரப்போற மேட்ச்ல வந்து நீங்க ஜெயிச்சிங்க அப்படின்னா அப்பவும் ஆட்டோமேட்டிக்கா நெட் ரன் ரேட் வந்து இம்ப்ரூவ் ஆயிரும், நம்ம வந்து பிளே ஆஃப்க்கு போற வாய்ப்புகள் வந்து அதிகமாயிரும். அதனால எப்படியாவது ஜெயிச்சிருங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல RCB ஃபேன்ஸ் வந்து என்ன புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, ஏன்பா இப்ப நமக்கு இந்த ப்ரெஷர் வந்து தேவையா, இவ்வளவு நல்லா விளையாடுற நீங்க இந்த IPL season ஸ்டார்டிங்ல இருந்தே இதே மாதிரி நேத்து மேட்ச்ல கொடுத்த மாதிரி பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நமக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா? நம்ம பாட்டுக்கு எல்லா மேட்சையும் வந்து ஜெயிச்சு 16 பாயிண்ட் எடுத்து யாரோட தயவு இல்லாம ஈஸியா வந்து பிளே ஆஃப் வந்து போயிருக்கலாமேப்பா, இப்படி சொதப்பிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு RCB ஃபேன்ஸ் வந்து புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா நேத்து மேட்ச்ல வந்து குஜராத் தோத்தது மூலமா RCB என்ன நிலைமையில இருந்தாங்களோ அதே நிலைமைக்கு வந்து குஜராத்தை வந்து தள்ளிட்டாங்கங்க. குஜராத் வந்து பிளே ஆஃப்க்கு போகணும் அப்படின்னா இனி வரப்போற மேட்ச் எல்லாத்தையுமே வந்து வின் பண்ணணும். அது மட்டும் இல்லாம அவங்க பிளே ஆஃப்க்கு போறது அவங்க மட்டும் நினைச்சா பத்தாது, மத்த மத்த டீமும் குஜராத்துக்கு தகுந்தாப்புல வந்து தோக்கணும். அந்த மாதிரி இருந்தா மட்டும்தான் குஜராத் வந்து பிளே ஆஃப் வந்து போக முடியும். இப்ப இதுக்குதான் குஜராத் வந்து புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒத்த மேட்ச்ல உன்னோட நிலைமைக்கு வந்து என்னை கொண்டு வந்துட்டேயா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம மும்பை ஃபேன்ஸ் வந்து என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, சரியா உங்க ரெண்டு பேரோட சண்டையில ஏன் என்னைய பின்னாடி தள்ளினீங்க, நான் பாட்டுக்கு பிளே ஆஃப்க்கு போக முடியலன்னா கூட 9வது இடத்துல கௌரவமா இருந்தேன், ஆனா என்னைய போய் இப்படி பின்னுக்கு தள்ளி 10வது இடத்துக்கு கொண்டு வந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு மும்பை புலம்புற மாதிரிதான் அவங்களோட நிலைமை வந்து ஆயிப்போச்சு. மும்பை ஃபேன்ஸ் எல்லாம் இந்த தடவை என்ன நினைச்சிருப்பாங்க, ரோஹித் சர்மா கிட்ட வந்து கேப்டன்சி பொறுப்பு பிடுங்கி ஹர்திக் பாண்டியா கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க, அதனால கண்டிப்பா இந்த தடவை மும்பை வந்து பாயிண்ட்ஸ் டேபிள்ல டாப்ல இருப்பாங்க டாப்ல இருப்பாங்கன்னு நினைச்சாங்க.
ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த தடவை மும்பை வந்து தலைகீழா பாட்டம்ல இருந்து வந்து டாப்ல வந்து இருக்காங்க. அந்த அளவுக்கு மும்பையோட நிலைமை வந்து மோசமா வந்து இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் இனி வரப்போற மேட்ச்ல வந்து மும்பை என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.